MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். பொதுச் செயலாளர் தேர்தலுக்கான வழக்குல அதிமுக கொள்கைகளை முன் வச்சிருக்காரு ஓபிஎஸ். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களையும் பொது செயலாளர் தேர்தலுக்கான அறிவிப்பையும் எதிர்த்து ஓபிஎஸ் உள்ளிட்டோர் தாக்கல் செஞ்ச இடைக்கால மனுக்களை நீதிபதி தள்ளுபடி செஞ்சிருந்தாரு. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஓபிஎஸ் உள்ளிட்டோர் உச்ச நீதிமன்றத்துல உடனடியாக ஒரு மேல்முறையீடு செஞ்சாங்க. நேற்றுக்கு ஓபிஎஸ் தரப்பு மேல்முறையீடு மனுக்கள் எல்லாமே விசாரணைக்கு வந்துச்சு. இந்த விசாரணையில எந்த விதமான உத்தரவையும் நேற்றுக்கு நீதிபதிகள் பிறப்பிக்கல. வழக்கோட விசாரணையை ஏப்ரல் மூணாம் தேதிக்கு ஒத்தி வச்சு சென்னை டிவிஷன் பெஞ்சுக்கு உத்தரவிட்டிருக்கு. ஏப்ரல் மூணாம் தேதி தான் இறுதி விசாரணையா அல்லது இடைக்கால நிவாரணமா என்பது குறித்தெல்லாம் முடிவெடுக்கப்படும்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. நேற்று ஓபிஎஸ் தரப்பு எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக கொள்கைகளுக்கு எதிரான முறையில தான் பொது செயலாளர் தேர்தல் நடைபெறுவதாக ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காரு. இந்த அடிப்படை கருத்தை தான் கே சி பழனிசாமியும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பொதுக்குழு கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே அதிமுக கொள்கைகளுக்கு எதிரானவைதான்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டும் வராரு. ஓபிஎஸோட வாதத்துல குறிப்பா கட்சியிலிருந்து நீக்கியதுல சட்ட விதிமீறல் உள்ளதாக தனி நீதிபதி சொல்லியிருக்காரு. தனி நீதிபதி முன்பு நடந்த விசாரணையில தன்னை கட்சியிலிருந்து நீக்கியது தவறுனா அதன் பிறகு நடந்த நடைமுறைகள் மட்டும் எப்படி சரியாகும்? எனவே இடைக்கால நிவாரணம் கிடைக்கிற வகையில வழக்கை எடுத்து விசாரிக்க வேணும்னு ஓபிஎஸ் தரப்புல வாதிடப்பட்டிருக்கு. ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது தவறுன்னு சொன்ன நீதிபதி தீர்மானத்தை இன்னும் ரத்து செய்யல. அது போக இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலாவதி ஆகிருச்சுன்னு உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இன்னும் சொல்லல. பொதுச் செயலாளர் தேர்தல் தடைக்கான வழக்குல தீர்ப்பு முற்றிலும் அதிமுக கொள்கைகளுக்கு எதிரான ஒண்ணுதான். அதிமுகவுல எழுபத்தஞ்சு சதவீத உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி டீம்ல இருக்கிற காரணத்துக்காக கட்சியோட அடிப்படை விதிகளை மாற்றியமைக்கிறது அதிமுக என்ற பேரியக்கத்திற்கே ஏற்பட்டிருக்கிற மாபெரும் இழுக்கு. இந்த வழக்குல ஓபிஎஸ் இபிஎஸ் யாரா இருந்தாலும் அவங்கள தலைவர்களாக தீர்மானிக்க போறது என்னமோ மக்கள் மன்றம் தான். இந்த நீதிமன்ற தீர்ப்பு, பொதுக்குழு உறுப்பினர்களோட ஆதரவு எல்லாமே மக்கள் மன்றத்துல எடுபடாது. மேலும் பல அரசியல் செய்திகளுக்கு MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.